என்னாச்சு எனக்கு தெரியல ரெண்டு பேரும் ஊருக்கு அது நான் உன்னை ஓடி போட்டுக்கொடுத்து தானே பிளான் பண்ணேன் ஹவுஸ் ஓனர் இருக்கா அவனை பார்மையாக அது யாரும் அவனும் வெளியே வரல எனக்கும் வேலை முடிய போது முடிஞ்சிடுச்சினா வரேன் வருவாரா இப்போ ஒரு எனக்கு ஃபோன் பண்ணு நான் சொல்ற இடம் நம்ம காலைல ஓடி போயிடலாம் கேட்குதா இல்லையா வாங்க கேக்குது. பாய்டா திருதுன மூடிக்காத லைட் ல ஆஃப் பண்ணி வை. ஆ சரி கேக்குது.